ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா காத்தாடி மலை, ஆரல்வாய்மொழி அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
இதுதான் தேவசகாயம் பிள்ளை மவுண்ட். நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இன்னைக்கு வந்து சண்டே ஆனனால இங்கே மாஸ் நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் ஆள் நிறைய கூட்டமாக இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த சர்ச் தான் வியாகுல மாதா சர்ச்சு. இந்த இடம் ஃபுல்லாகவே மவுண்டெயின், ஃபுல்லாக மரமாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக காற்றா இருக்கும். செமையான ஒரு பிளேஸ். உண்மையிலேயே டைம் போகிறது தெரியவே இல்லை, அவ்வளோத்துக்கு சூப்பராக இருந்து.
இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து மிக்கேல் அதிதூதரோட ஒரு சின்ன கெபி வச்சுருக்காங்க. இந்த கோயிலுடைய வரலாறு எல்லாத்தையும் அந்த கல்லில் வச்சுருந்துருக்காங்க.
இதுதான் மலையோட ஒரு பக்கம். இந்த பக்கத்தோட நம்ம ஸ்டார்ட் பண்ணி மேலே ஏறி அப்படி சுற்றி மலையை சுற்றி எல்லா இடமும் பார்த்துட்டு திரும்ப இன்னொரு பக்கத்தோட கீழே கீழே வரணும்.
இங்கே வந்து இயற்கை ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பெல் ராக் மணி அடிச்சாம்பாறை அங்கே போகலாம்.
இந்த பாறை வந்து தேவசகாயம் பிள்ளை இறந்த உடனே ஊர் மக்களுக்கு அவரோட இறப்பை தெரிவிக்கிற விதமா மணி சத்தத்தோட ஒரு பாறை மேலேருந்து கீழே உருண்டு வந்துச்சு. மாதா சிற்பமும் இயேசுவோட அந்த இதுவும் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பைபிள். இதுல வந்து நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 2 வயசு 3 வயசு இருக்கும்போது இங்க வந்து போட்டோ எடுத்த ஒரு போட்டோ இருக்கு. இதுதான் அந்த மணிப்பாறை.
இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து சுற்றி இருக்க எல்லா இடமும் நல்லா பச்சை பச்சைன்னு தெரிஞ்சிச்சு. எங்கே பார்த்தாலும் அப்படி தான் இருந்துச்சு. பாருங்க, நம்ம இப்போ கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
என் தம்பி அவனுக்கு குரங்கு வித்தையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். எங்க போனாலும் குரங்கு வித்தை, கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கான். அவன் அவனுக்கு குரங்கு வித்தையெல்லாம் முடிச்சுட்டு தான் இனி கீழே வருவான். இனி வந்து தேவசகாயம் பிள்ளைய சுட்டு கொன்ன இடத்துக்கு போவோம். அடுத்து இது வந்து அவரோட பாடுகள். மன்னரையும் தெய்வத்தையும் இழிவாய் பேசினார்னு தேவசகாயம் பிள்ளை குற்றம் சாட்டி அவங்கள வந்து ஒரு தனிமை சிறைசாலையில வந்து அடைச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் எருக்கம் பூமாலை அணிவித்து அவங்கள வந்து ஊர்வலமா கூட்டு போவாங்க. அப்புறம் உள்ளங்கால்ல 30 சவுக்கடி கொடுத்து கஷ்டப்படுத்துவாங்க. 8 தாலுக்கா அதிகாரிகள் முன் விசாரணை. அப்புறம் ஒரு கல் தூண்ல வச்சு அவங்கள வந்து அடிக்கிறாங்க.
எருமையில கட்டி விட்டு அப்புறம் எருமை வந்து அவங்கள இழுத்துட்டு போற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட். சுடு தண்ணியில மிளகு போட்டு அந்த ஆவி வந்து ஒரு அறைக்குள்ள இருக்கிற மாதிரி அந்த அறையில அடைச்சு வச்சாங்க. மரப்பேழையில் அடைத்து எறும்புகள் கடிக்க வைக்கிறாங்க. அப்புறம் விஷ பாம்புகள் நிறைஞ்ச ஒரு அறையில ஒரு நாள் ஃபுல்லா அடைச்சு வச்சிருக்காங்க. கொதிக்கும் சுண்ணாம்பு சூளை நிறுத்தல், குரங்கு வலையில் அடைத்து வைத்தல், கிராமத்தில் தூக்கி செல்லுதல், அப்புறம் அவங்கள வந்து துப்பாக்கியால சுட்டு கொன்னுட்டாங்க. இது அந்த ஃபுல் பாடுகளோட இது. இந்த சிற்பம் வந்து ஒரே ஒரு கல்ல செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம். இது வந்து தேவசகாயம் பிள்ளை கொல்லப்படுறதுக்கு முன்னால கடவுள்கிட்ட முட்டி போட்டு ப்ரேயர் பண்ண இடத்துல அவங்களோட முட்டோட தடமும் அவங்க கையில வச்சிருந்த கோலோட தடமும் அப்படியே பாறையில பதிஞ்சிருந்து இருக்கு. அதுதான் இந்த இடம். 1752ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்ட இடம். இதுதான் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையை சுட்டுக் கொன்ன இடம். சுட்டுக் கொல்லும் போது இங்க வந்து இந்த இதெல்லாம் கிடையாது, சும்மா பாறை மட்டும் தான் இருக்கு. அந்த நினைவு சின்னத்துக்காக இந்த மாதிரி கெட்டி இது வச்சிருக்காங்க. சுட்டு கொன்னதுக்கு அப்புறம் தேவசகாயம் இங்க இருந்து கீழே விழுந்து கீழே வந்து கீழே விழுந்த இடத்துல வந்து ஒரு நினைவு சின்னம் வச்சிருக்காங்க. வாங்க இதுல வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம கீழே போய் பார்க்கலாம். தெரியுதா? எங்க கை தெரியுதா? கை தெரியுதா? கை தெரியுதா? நான் இதுதான். ஐயே ஆன் பண்ணி வச்சுட்டு.
தரத்துக்குள்ள.
அடுத்து இது வந்து கண்ணீர் பாறைக்கு போகக்கூடிய வழி. நம்ம என் கண்ணீர் பாறைக்கு போகலாம். போகிற வழியில அப்படியே ஒரு 2 போஸ் கொடுத்துட்டு அப்படியே போகலாம். இதுதான் கண்ணீர் பாறைக்கு போகக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ், த டியர் ராக்.
இதுதான் அவங்க கீழே விழுந்த இடம்.
இதுதான் புனித தேவசகாயம் பிள்ளை சுட்டு கொன்னதுக்கு அப்புறம் கீழே விழுந்த இடம். இது அவருக்கு புனிதர் பட்டம் கிடைச்சதுக்கு அப்புறமாட்டு இந்த சிற்பம்லாம் வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அந்த சிலுவை மட்டும் தான் வச்சிருந்தாங்க நினைவு சின்ன மாதிரி. இப்போ தான் இந்த ரீசெண்டாக தான் இந்த சிலுவை.
அதுக்கு முன்னால அந்த சிலுவை மட்டும் தான் இருந்துச்சு.
வாங்க நம்ம அடுத்த கண்ணீர்
புனிதரின் உடல் கீழே விழுந்த இடம்.
இது கண்ணீர் பாறைக்கு செல்ற இடம்.
இதுதான் கண்ணீர் பாறைக்கு செல்லக்கூடிய வழி.
இது கண்ணீர் பாறைக்கு போகிற இடம். வாங்க, இந்த குணா கவலை மாதிரி இருக்கு.
ஏதோ குணா குகைக்குள்ள போன மாதிரி இருக்கா? அப்புறம் இதுலதான் எப்பவுமே இந்த கண்ணீர் வந்து கசிஞ்ச மாதிரி இதுல வந்து கசிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இது என்ன உள்ள என்ன
ஆனா அது இப்போ இல்ல. இது ஏதோ அலாவுதீன் விளக்கு மாதிரி இருக்கு. என்னடா இது கலந்து வருது?
இது இந்த போல.
ஓ, இது வந்து லைட் வச்சிருக்காங்க உள்ள.
இது லைட்டு.
இது வந்து விளக்கு.
பல்ப் இருந்திருக்கு, ஆனா இப்ப இல்ல.
எல்லாமே ஒரு ஏதோ செட் பண்ண மாதிரிதான் இருக்கு எல்லாமே.
இது அந்த ஏதோ கோட்டைக்குள்ள நம்ம புதையல் தேடி போகும்போது எல்லாத்தையும் திருக்கி திருக்கி விளையாடுற
ஆமா.
இந்த லைட்லாம் இனி பார்க்கணுன்னா திருவிழா வர டைம் எல்லாம் கரெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மந்த் மார்ச் மாதம் திருவிழா வரும்.
அங்கிருந்து போறது அங்கதான்.
இங்கே கீழே இறங்கி ரெண்டு வழியிலையோடையும் இங்கே இன்னொரு பக்கத்தோடயும் வெளியே வந்துடலாம். கொஞ்சம் டேஞ்சர்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு போஸை போட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டோம். அப்புறம் அதுக்கு அந்த பக்கம் ஒரு மரம் மாதிரி இருக்குல்ல, அதில் ஒரு போஸ் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். மரம் செம ஆட்டம். இவன் என்ன கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அங்கே போய் நின்று ஏறி நின்னான். அப்புறம் கீழே வந்தாச்சு. புனித லூர்து அன்னை கெபி. இது இப்போ தேவசகாயம் பிள்ளைக்கு புனிதர் பட்டம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு நினைவு சின்னமாட்டு அதை வந்து கேட்டிருக்காங்க இந்த கெபியை. ஆக்சுவலாக தேவசகாயம் பிள்ளை இறந்தது வந்து 1752. ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு 2022 மே 15ஆம் தேதி தான் இவங்களுக்கு வந்து புனிதர் பட்டம் கிடச்சி. அதோட நினைவாக தான் இந்த சிற்றாலயத்தை வச்சிருக்காங்க. இனி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்த வியாகுல மாதா சர்ச்சுக்கு போகலாம். இதுதான் சர்ச்சுக்கு உள்ள கோயில். சின்னதாக இருந்தாலும் மன அமைதியோட ப்ரேயர் பண்ணதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கு. தேவசகாயம் பிள்ளை வந்து ஒரு ஹிந்து மதத்தை சேர்ந்தவர். இவர் பிறந்தது நட்டாலம். கிறிஸ்தவரா மாறும்போது இவரோட திருமுழுக்கு பெயர் வந்து தேவசகாயம் பிள்ளை. இவங்க வந்து திருமுழுக்கு எடுத்தது வந்து வடக்கன் குளத்துல. இவர் கிறிஸ்தவரா மாறினால இவரை கொல்லணும் அப்படின்னு கட்டளையிட்டு தேவையில்லாத பழியெல்லாம் சுமத்தி அவரை கொல்லதுக்கு கொண்டு வரப்பட்ட இடம் தான் ஆரல்வாய்மொழி. இவரை கொல்லதுக்கு கொண்டு வரக்கூடிய வழியில புலியூர் குறிச்சிங்கிற இடத்துல வந்து அவரை கூட்டு வந்த வீரர்களுக்கும் இவங்க தேவசகாயம் பிள்ளைக்கும் நல்லா தண்ணி தாகம் இருக்கும். ஆனா அங்க வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்காதனால தேவசகாயம் பிள்ளை வந்து கடவுள்கிட்ட வேண்டி அவரோட கை முட்டால பாறையை இடிக்கும்போது பாறையில இருந்து தண்ணி வரும். அந்த இடம் வந்து இன்னும் புலியூர் குறிச்சியில இப்பவும் அங்க தண்ணி வந்துட்டு அது இப்பவும் அங்கதான் இருக்கு. அதுக்கப்புறம் வர வழியில பெருவிளையில ஒரு பட்டு போன ஒரு வேப்ப மரத்துல வந்து கட்டி வச்சிருப்பாங்க. கட்டி வச்சு அடிப்பாங்க. ஆனா அந்த பட்டு போன வேப்ப மரம் வந்து செழித்து அவருக்கு வந்து நிழல் தரும். அதுக்கப்புறம் கொண்டு போன இடம் தான் ஆரல்வாய்மொழி. உண்மையிலே இது வந்து ஒரு சூப்பரான பிளேஸ். சான்ஸ் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. நம்ம இனி நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Tata, bye bye.